இந்த கன்னி ராசி அப்படின்னாவே இவங்களுக்கு ஒரு தனி சிறப்புகள் உண்டு. இவங்க லைஃப்பில் ஏதோ ஒரு யூனிக்னஸ் இருக்கும். அந்த யூனிக்னஸ் தான் இவங்க லைஃப்பில் பெரிய லெவலில் ஒரு விஷயத்தை கொடுக்கும். நீங்கள் எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருக்கலாம், எவ்வளோ பெரிய அறி அறிவாளியாக இருக்கலாம், ஆனால் ஒரு விஷயத்தில் தனித்துவம் பெறுறது அப்படின்றது யாருன்னு கேட்டால் இந்த கன்னிராசி என்பதுக்கு தான் ரொம்ப பொருந்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, அஸ்த நட்சத்திரம் பாதியில் மூணாவது பாதம் நாலாம் பாதத்தில் பிறந்திருக்காங்கன்னா இந்த தசாபுத்திகள் இவங்களுக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணும். அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு ராகு திசையோ குரு திசையோ வந்தது அப்படின்னா கடன் வந்துடும். இவங்களுக்கு எதிரி என்னென்னா கண்டிப்பாக வந்து மனைவி கணவன் தான்.
Astro Tamil அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு குருஜி Dr. Venus Balaji அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஸோ கன்னிராசி அவங்களோட வாழ்நாள் குணாதிசயம் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்வீங்க?
கன்னிராசி அப்படின்னா அதில் வர உச்சமாகக்கூடிய கிரகம் புத பகவான், ஆட்சி பெறக்கூடியவரும் அவரே, நீச்சமாகக்கூடிய கிரகம் சுக்கிரன். அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திர நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம், அடுத்து அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதம் கொண்டவர்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள். இந்த கன்னிராசி அப்படின்னாவே இவங்களுக்கு ஒரு தனி சிறப்புகள் உண்டு. இவங்க லைஃப்பில் ஏதோ ஒரு யூனிக்னஸ் இருக்கும். அழகில், பேசுறதுல, நடை, உடை, பாவனை, படிக்கிறதுல ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு யூனிக்னஸ் இருக்கும். அந்த யூனிக்னஸ் தான் இவங்க லைஃப்பில் பெரிய லெவலில் ஒரு விஷயத்தை கொடுக்கும்.
Okay okay.
இவர் அழகாக மேக்கப் பண்ணுவார், இவர் அழகாக பாடுவார், இவங்க அழகாக பேசுவாங்க, இவங்க அழகாக டான்ஸ் ஆடுவாங்க, இவர் பேசினா யாரும் எதிர்க்க நிற்க முடியாது, இவர் ரொம்ப சூப்பராக பிஸ்னஸ் பண்ணுவார், பயங்கர புத்திசாலி அப்படின்னு ஏதோ ஒரு வகையில் தனித்துவம் படைத்தவர்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள். ஏன்னா புதன் உச்சமாகக்கூடிய ராசி, அதனால் பார்த்திங்கன்னா பயங்கர தனித்துவம் கொண்டவர்களாக இருப்பாங்க. நிறைய மேக்கப் போடுவாங்க. கன்னிராசி அப்படின்னு சொன்னாவே அந்த மேக்கப் அப்படின்னு சொன்னாவே எல்லாரும் நினைக்கிறாங்கன்னா ட்ரெஸ் பண்ணுறதான, அப்படி கிடையாது. ஒரு பேசுகிறாங்க வச்சுக்கோங்களேன், ஒரு பேச்சு வரல, அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, அதை மேக்கப் பண்ணுவாங்க. அதேமாதிரி எனக்கு படிக்க வரல, எனக்கு ஒரு வாட்டி படித்தா தான் மனப்பாடம் ஆகுது, நாலு வாட்டி படித்தா தான் மனப்பாடம் ஆகுது அப்படின்னா நாலு வாட்டி அதை படித்து படித்து மேக்கப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்த நிறைய வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி அந்த யூனிக்னஸை கொண்டு வருவாங்க. ஒரு மனுஷனுக்கு அது ரொம்ப தேவை. நீங்கள் எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருக்கலாம், எவ்வளோ பெரிய அறி அறிவாளியாக இருக்கலாம், ஆனால் ஒரு விஷயத்தில் தனித்துவம் பெறுறது அப்படின்றது யாருன்னு கேட்டால் இந்த கன்னிராசி என்பதுக்கு தான் ரொம்ப பொருந்தும்.
ஏன்னா ஒரு விஷயத்த வந்து கவனமாக செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இருப்பாங்களா?
கவனமாக செய்யணுன்றதை விட மற்றவங்களை கவரணும். இப்போ யூனிக்னஸ்னதே என்னன்னு கேட்டிங்கன்னா, ட்ரெஸ்ஸு நல்லா பண்ணுறோம். இப்போ பத்து பேர் ரோட்டில் போகிறாங்க, அதில் ஒருத்தர் சூப்பராக ட்ரெஸ் பண்ணிட்டு வர, எல்லோரும் என்ன சொல்லுவாங்க? அவங்கள தான் அட்ராக்ட் பண்ணுவோம். அது மாதிரி வந்து இப்போ தான் பேசுறது, அதே மாதிரி சிரிக்கிறது, எல்லாத்துலேயுமே ஒரு தனித்துவம் இருக்கும். இப்போ படிக்கிறது, பிஸ்னஸ் பண்ணுறது, எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுவாங்க. அந்த டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணும்போது மற்றவங்க ஈஸியாக அட்ராக்ட் ஆவாங்க. மற்றவங்க அட்ராக்ட் பண்ணுறதுக்காகவே சில பேர் செய்வாங்க. அதுதான் ஒரு பெரிய விசேஷம்.
ஸோ இவங்களுக்கு உண்டான நெகட்டிவிட்டி, இவங்களோட குணாதிசயத்திலிருந்து இந்த விஷயம் இவங்க பண்ணால் வந்து அவங்களுக்கே நெகட்டிவாக போயிடும் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
இவங்களை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவிட்டி என்னென்னா கடன் தான் பிரச்சனை. நிறைய கன்னிராசி என்பவர் கடனில் மாட்டிப்பாங்க. அந்த கடனில் மாட்டிக்கிட்டு அதுலேருந்து வெளில வர்றது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு ராகு திசையோ குரு திசையோ வந்தது அப்படின்னா கடன் வந்துடும். அந்த கடன் பிரச்சனை இவங்களை காலாகாலத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுத்தும். அதனால் கடன் வாங்காமல் இருக்கணும். அப்படி கடன் வாங்கினா கூட ஒரு கடனை அடைச்சிட்டு அடுத்த கடனுக்கு போகணும். அப்படி இருக்கும்போது சேஃபாக இருப்பாங்க. அதேமாதிரி முக்கியமாக என்னென்னா பிஸ்னஸ்க்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணாது கன்னிராசி என்பவர்களுக்கு. ஏன்னா அந்த யூனிக்னஸ் அப்படின்னு சொல்கிறக்குள்ள ஒரு ஃபீல்டில் தான் யூனிக்னஸ் இருக்கும். ஒரு பிஸ்னஸ் போது எல்லாமே தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு, அது கஷ்டம். அதனால் இவங்களை என்ன பண்ணலாம்னா ஒர்க் பண்ணுறது சூப்பராக ஒர்க் பண்ணுவாங்க. இவங்களை எதாவது ஸ்பெஷலைஸ்டு ஃபீல்டு அதில் ஒர்க் பண்ணுறதுக்கான ஒரு பெரிய நாலேஜ் உள்ளவங்க இந்த கன்னிராசி என்பவர்கள்.
ஸோ இவங்க வந்து கஷ்டப்படக்கூடிய தசாபுத்தி இதெல்லாம் சொன்னீங்க. ஸோ ஷைன் ஆகக்கூடிய தசாபுத்தி காலகட்டம்னா நீங்கள் என்ன சொல்றீங்க?
ஷைன் ஆகக்கூடிய தசாபுத்தி வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சனி திசை பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணும், புதன் திசை பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு உண்டு. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, அஸ்த நட்சத்திரம் பாதியில் மூணாவது பாதம் நாலாம் பாதத்தில் பிறந்திருக்காங்கன்னா இந்த தசாபுத்திகள் இவங்களுக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணும். ஏன்னா லேட்டஸ்ட் ஸ்டேஜில் வரும். இது லேட்டஸ்ட் ஸ்டேஜில் வரும்போது என்னென்னா சின்ன வயசுலாம் கஷ்டப்பட்டேன், இதுக்கப்புறம் நல்லா இருந்தால் என்ன, நல்லா இல்லைனா என்ன அப்படின்ற ஒரு மன விரக்தி இருக்கும். நான் எவ்வளோ நாலேஜ் இருந்து எனக்கு யூஸ் ஆகலை, நான் கடைசியில் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு உண்டு.
ஸோ இவங்க அட்ராக்ஷன் அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் வந்து இவங்களுக்குள்ளேயே இருக்கிறதுனால இவங்க வந்து ஒரு பியூட்டி சார்ந்த ஒரு துறையிலையோ அந்த மாதிரியான துறையில் வந்து சாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதான் Specialised field. நீங்கள் பியூட்டின்னு போக வேண்டாம், பியூட்டினுமோ ஒரே ஒரு ஃபீல்டோ ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிடுறோம். ஸ்பெஷலைஸ்டு ஃபீல்டு இப்போ பார்த்தீங்கன்னா மெமிக்ரி பண்ணுறாங்க,
ஓகே, ஆக்டிங் அந்த மாதிரி.
அது ஒரு ஸ்பெஷலைஸ்டு ஃபீல்டு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது பண்ணுறாங்க, என்ன சொல்லுது, இன்னொருத்தருக்காக வாய்ஸ் ஓவர் பண்ணுறாங்க, சரிங்களா, டப்பிங் ஆர்டிஸ்ட். அதெல்லாம் வந்து என்னென்னா யாரோ பேசுகிற ஐஸ்வர்யா ராய் பேசுகிற மாதிரி இருக்குது இன்றைக்கி, ஆனால் பார்த்தீங்கன்னா பேசுகிறது வேற ஒரு ஆள் பேசுகிறாங்க. அதெல்லாம் ஒரு யூனிக்கான ஃபீல்டு இல்லையா? அது மாதிரி எந்த யூனிக்கான ஃபீல்டு இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஒரு துறையில் வெற்றி பெறக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி. ரிசர்ச் எடுத்துக்கலாம், நான் இந்த ஃபீல்டில் நான் ரிசர்ச் பண்ணேன் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நான் வந்து இந்த ஃபீல்டில் கேமராமேனாக இருந்தேன், இந்த விஷயம் எனக்கு ரொம்ப செய்ய முடியும் என்னால். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபிலாம் இருக்குது. வைல்ட் லைஃப் ஃபோட்டோகிராஃபி ரொம்ப யூனிக்கான ஃபீல்டு, எல்லாராலையும் பண்ண முடியாது. எல்லாருக்கும் அந்த நாலேஜ் இருக்காது, அந்த ஆசை இருக்காது.
அப்படின்னும்போது அந்த மாதிரி விஷயங்கள், அது மாதிரி ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு ரொம்ப யூனிக்காக யாரும் செய்ய முடியாமல் யாராலையும் பண்ண முடியாத ஒரு விஷயத்தை செய்யக்கூடியவர் இந்த கன்னிராசி அன்பர்களாக இருக்காங்க.
ஸோ இவங்களுக்கு உண்டான லக்கி கலர்ஸோ நம்பர்ஸு வழிபாடுகள் அப்படின்னா என்ன சொல்லுங்க?
இவங்களை பொறுத்த வரைக்கும் லக்கி நம்பர்ஸ் வந்து ஆறாம் எண்ணை பயன்படுத்தலாம். நம்ம சிக்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். சிக்ஸில் வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே வச்சுக்கலாம். அவங்களுடைய அந்த தெரு எல்லாமே அப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி இல்லை கூட்டு எழுத்துல ஆறாம் நம்பர் வரா மாதிரி வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். அதேமாதிரி ராசியான நிறம் அப்படின்னு சொல்லுவது பட்டு போன்ற வெண்மை. அந்த பட்டு போன சில்கி ஒயிட்டுன்னு சொல்லுவோம். அந்த சில்கி ஒயிட்டை யூஸ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இவங்க எப்பவுமே கன்னி ராசினால மேக்கப் வேறு நிறைய பண்ணுவாங்க. இன்னும் சில்கி ஒயிட்டில் ஒரு ஃப்ளாரசன்ட் கலரில் ரொம்ப ஒரு இந்த கலர்ஸில் போட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும், எல்லாமே சப்போர்ட் பண்ணும்.
ஓகே, அவங்களுக்கு உண்டான வழிபாடுகள்.
வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது இவங்க என்ன பண்ணுவோம், ரெகுலராக வந்து பக்கத்தில் ஏதாவது குருமார்கள் கோவில், ஏதாவது ராகவேந்திரரோ காஞ்சி மகா பெரியவரோ ராமானுஜரோ சாய்பாபாவோ யாராவது ஒருத்தர் குருமார்களை வழிபாடு பண்ணும்போது வாழ்க்கையில் பெரிய லெவலில் வெற்றி கிடைக்கும்.
ஸோ இவங்க வந்து ஒரு சில விஷயத்த நம்பலாம், நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? ஸோ இவங்களுக்கு உண்டான எதிரிகள், யாரை நம்பணும், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ண?
இவங்களுக்கு எதிரி என்னென்னா கண்டிப்பாக வந்து மனைவி கணவன் தான்.
ஓகே
அதில் ஒரு தப்பான ஒரு கணவரை தப்பான ஒரு மனைவியை செலக்ட் பண்ணிடுவாங்க.
ஓகே ஓகே
அது ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம், ஏதோ ஒரு காரணமாக இருக்குது. அந்த மாதிரி தப்பான ஒரு மனைவியை தப்பான ஒரு கணவரை செலக்ட் பண்ணிட்டு கடைசியில் காலம் ஃபுல்லாக அவங்க சரியில்லை, நான் அவங்க கூட வாழ வேண்டியிருக்குன்னு சொல்லி வாழக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி என்பது. அதனால் என்ன ஆயிடும்னா அவங்களுக்கு இருக்க அந்த யூனிக்னஸ் டேலண்டே போயிடும் நிறைய நேரத்தில். இப்படி வாழ்க்கையில் போராட்டமாக நான் மாட்டிக்கிட்டேனே, நான் எவ்வளோ விஷயத்தில் நான் நிறைய பார்த்து பார்த்து செஞ்சேன், கடைசியில் ஒரு கணவரை என்னால் செலக்ட் பண்ண முடியல, மனைவியை என்னால் கரெக்டாக செலக்ட் பண்ண முடியலன்னு ஒரு தப்பான ஒரு கணவன் மனைவியை செலக்ட் பண்ணக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி என்பது. அதேமாதிரி காதலில் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் தோல்வி அடையக்கூடியவர்கள் இந்த கன்னிராசி என்பது. காதல் மிகப்பெரிய தோல்வியாக இருக்கும். யாரை நம்பி காதலிக்கிறாங்களோ அவங்க கடைசியில் ஏமாற்றிடுவாங்க.
ஓகே ஓகே
அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இந்த கன்னிராசி என்பதுக்கு வரும். அதனால் காதல் செய்வது வேண்டாம், அது பிரச்சனையை கொடுத்துரும். அதேமாதிரி கல்யாணம் பண்ணும்போது கரெக்டான ஒரு நபரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு பொருத்தம் பார்த்து இன்னும் கொஞ்சம் அதிக விஷயங்கள்லாம் விசாரித்து அவங்களுடைய பேக்ரவுண்ட்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேரேஜ் பண்ணுறது நல்லது.
ஸோ மேரேஜ் லைஃப் வந்து கஷ்டத்தையே கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? நல்லதும் நடக்கும் அப்படி தானே?
இல்லை அப்படி இல்லை, ஏமாற்றங்கள் இருக்கும். பாருங்கள், இப்போ எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்காங்கன்னு கேட்டால் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் இல்லை. கிடைச்ச வாழ்க்கை ரைட் ஓட்டுன்னு ஓட்டுறாங்க. அந்த கிடைச்ச வாழ்க்கையுமே சில நேரத்தில் இவங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துரும். அப்படின்னும் போது என்ன ஆகும்னா சில பேர் ரொம்ப வருத்தப்படுவாங்க, எனக்கு வந்த கணவர் இப்படி இருக்கார், அவருடைய ஒழுக்கம் ஏதாவது ஒரு குறைபாடு இருக்கலாம். அதேமாதிரி வந்த மனைவி அவங்களால ஏதாவது ஒரு செலவுகள், ஏதாவது ஒரு பிரச்சனைகள், இல்லை ஏதாவது ஒரு நோய்வாய்ப்படுறது, இந்த மாதிரி இருக்கும்போது வாழ்க்கையில் என்ன ஆகும்னா அதெல்லாம் லாங் ஸ்டாண்டிங் டெப்ட்ஸ் மாதிரி ஆகிடும். லைஃப் ஃபுல்லாக ஒரு கஷ்டத்தை கொடுத்துரும். அதனால் பாதிக்கப்படுவாங்க.
ஸோ இவங்களோட வாழ்நாள் குணாதிசயம் பார்க்கும்போது எந்த மாதிரியான விஷயத்தை வந்து இவங்க தவிர்த்துக்கணும்? ஏன்னா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நான் தவிர்த்துக்கிட்டா இந்த முன்னேறத்துக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன சொல்றீங்க?
கடன் தான் தவிர்த்துக்கணும். கடன் வாங்காமல் இருக்கிறது தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
கடன் பிரச்சனைகள் வரும் ஒன்று. ரெண்டாவது, அந்த யூனிக்னஸ் இருக்கிறதுனால இவங்க ஏதாவது ஒரு ஃபீல்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சி அதுக்காக ஒர்க் பண்ணி பண்ணாங்கன்னா பெரிய அளவில் சக்ஸஸ் கிடைக்கும். நான் எல்லாமே செய்கிறேன், ஏன்னா ஒரு பாயிண்டில் அந்த யூனிக்னஸ்க்கு உண்டான ஃபீல்டு கிடைக்காது. அப்போ தடம் மாறி போகும்போது என்ன ஆகும்னா வாழ்க்கையில் பெருசாக சம்பாதிக்க முடியாது, அந்த பிரச்சனை வரும். வேலை பார்க்குறது நல்லது, பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. பிஸ்னஸ் பண்ணும்போது பாதிப்பு வரும்.
ஸோ ரொம்ப சிறப்பாக வந்து கன்னி ராசி பற்றி அவங்களோட வாழ்நாள் குணாதிசயம் ப்ளஸ் நெகட்டிவ் எல்லாமே வந்து பார்த்துட்டோம். ஸோ அடுத்ததாக வந்து துலாம் ராசி பார்க்கலாம் சார். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் சந்திக்கலாம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம்மா, நன்றி.